Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நேற்று குடியரசு தினம், இந்திய அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள், ஜனநாயக உரிமையை மக்கள் எல்லாரும் பெற்ற நாள்னு சொல்லி இந்திய மக்கள் எல்லாரும் அதை மனசார கொண்டாடிட்டு இருந்தோம். ஆனால் பாஜக சங்கிகள் இதுல கூட வன்மத்தை வாந்தி எடுக்க வந்துட்டாங்க.
கலர் கலரா குடியேற்றிருக்க, கூட்டத்தெல்லாம் கூட்டிருக்க.
அட பாவி, தண்ணி அடிச்சா தேசிய கொடிக்கும் கட்சி கொடிக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாதாடா?
இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தோன்னா, குடியரசு தின அணிவகுப்பு நிகழ்ச்சி தமிழ்நாடு அரசு சார்பில் நேற்று மெரினா ரோட்டில் நடந்துச்சு. இதில் நம்ம துணை முதலமைச்சர் udhainidhi ஸ்டாலின் தேசிய கொடி வந்து தன்னுடைய சட்டை சட்டையோட வலது பக்கம் குத்திட்டாருன்னு சொல்லி தமிழக பாஜகவுடைய மாநில செயலாளர் எஸ் ஜி சூர்யா அவரு அப்படியே அவரு குத்துறதுக்கு கத்துறாரு.
குத்துங்க எஜமா, குத்துங்க.
எஸ் ஜி சூர்யா இப்படி சொன்ன உடனே மொத்த சங்கிகளே இறங்கிட்டாங்க. இறங்கிட்டு ஐயோ தேசிய கொடியை வலது பக்கம் குத்திட்டாங்க, இவங்களுக்கு தேசபக்தியே கிடையாது, தேசிய கொடியை அவமானப்படுத்துறதே இந்த திமுகவுக்கு வேலையா போச்சுன்னு சொல்லி ஆளாளுக்கு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இதான் சங்கிகளை படிடா படிக்கடான்னு சொன்னா கேட்குறாங்களா? அதாவது udhainidhi ஸ்டாலின் ஏன் தேசிய கொடியை வலது பக்கம் குத்துனாரு அப்படின்னா, அவரு சட்டை டிஷர்ட்டு எது போட்டாலுமே அதோடைய இடது பக்கம் வந்து திமுக கொடியை பிரிண்ட் பண்ணி போடுறது வந்து அவருடைய வழக்கம். தேசிய கொடி இப்போ இந்த குடியரசு தினம் அன்னைக்கு தேசிய கொடியை குத்தணும் அப்படின்னா ஒரு கொடிக்கு மேலே இன்னொரு கொடியை வந்து குத்தக்கூடாது.
அதானே உலக வழக்கம்.
நேஷனல் ஃபிளாக் புரோட்டோகால் படி, அதாவது தேசிய கொடிக்கான ஒழுங்குமுறை சட்டம்னு ஒன்று இருக்கு. அந்த சட்டத்தின்படி ஒரு இடத்துல இரு கொடிகள் இருந்தா அங்க தேசிய கொடியை வலது பக்கம் வைக்கணும், ரைட் சைடு வைக்கணும் அப்படின்றது தான் சட்டம். இது கூட தெரியாம தான் ஆஹா ஓஹோ தையா தக்கான்னு குதிக்கிறாங்க. படிக்கடான்னு சொன்னா கேக்குறீங்களா?
பரவா படிடா, ஒழுங்கா படிடா.
சரி, அவரு வலது பக்கம் சட்ட விதிப்படி குத்துனதுக்கே இப்படி தையா தக்கான்னு குதிக்கிறீங்களே, உங்க ஜி மோடிஜி அவரு நம்ம தேசிய கொடி எடுத்து மூஞ்செல்லாம் தொடச்சி இப்படி கச்சிப் மாதிரி யூஸ் பண்ணாரு, அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதாவது தேசிய கொடி சட்டத்தின்படி கொடியை வந்து ஆடையாக பயன்படுத்தக்கூடாது, கச்சிப்பு நாப்கின்னு இந்த மாதிரி எதுக்குமே பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி சட்ட விதியே இருக்குது. ஆனால் மோடிஜி யோகா பண்றேன்னு சொல்லி தேசிய கொடியை எடுத்துட்டு போய் ஏதோ மூஞ்சி துடைக்கிற துணி மாதிரி அவருடைய வேர்வையெல்லாம் தொடச்சி இழிவுபடுத்தினாரே, அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இவ்வளோ ஏன் ஆர்எஸ்எஸ் உடைய தலைமையகம் நாக்பூர்ல ஐம்பத்தி ரெண்டு வருஷமா தேசிய கொடியே ஏத்தல. இப்படி தேசிய கொடியே புறக்கணிச்ச ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண போறீங்க? கர்நாடகா பாஜக முன்னாள் அமைச்சர் ஈஸ்வரப்பா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மூவர்ண கொடி தேசிய கொடி பறக்கிற இடம் எல்லா இடத்துலையும் கூடிய சீக்கிரம் காவி கொடி பறக்கும்னு சொல்லி தேசத்துக்கே எதிரான கருத்தை பேசினாரு. இப்படி பாஜக ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்கலாம் தேசிய கொடியை இழிவுபடுத்தும் போலாம் இவங்க வாயை மூடி கம்முன்னு இருப்பாங்க. அன்னைக்கெல்லாம் இவங்க வந்து தேசபக்திக்கு லீவ் விட்டுருவாங்க.
அவ்வளவுதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
அதனால தேசபக்தினா என்ன, தேசிய கொடிக்கான மரியாதை என்னன்னு சொல்லி இந்த சங்கிகள் வந்து தமிழர்களுக்கு பாடம் எடுக்க வேணாம். ஏன்னா சுதந்திர தினத்துக்கு வந்து ஆளுநர் தான் கொடி ஏற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு நடைமுறை இருந்துச்சு. அந்த நடைமுறையை மாற்றி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில முதலமைச்சர் தான் தேசிய கொடி ஏற்றணும்னு சொல்லி மொத்த இந்தியாவுக்கே உரிமையை வாங்கி கொடுத்தது எங்க கலைஞர் தான். அதனால பாஜகவோ சங்கிகளோ தமிழர்களுக்கு தேசபக்தியை கற்றுத்தர வேணாம். நாங்கள் உங்க வடக்கு தாத்தாவுக்கே மாநில உரிமையை கற்றுக் கொடுத்தவங்க, பரம்பரை ஊப்பி.
பெறப்பட்ட பேடிஎம் தொகை ரூபாய்.
நெக்ஸ்ட் நம்ம சீமான் ப்ரோ, தவளை தன் வாயாலே கெடுன்ற மாதிரி இவரும் தன்னுடைய வாயாலேயே கட்சியை காலி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ திரும்பவும் நேத்து பெரியாரை இழிவா பேசியிருக்கிறாரு.
திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண் பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியன் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண். இது ஒவ்வொருத்தனும் வாரேன் போடலாம் பெரியார் மண் பெரியார் மண் கோலவெறி வந்துடும். இது என் மண், Tamil மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
பொதுவாகவே அண்ணன் வாயை திறந்தாலே பொய்யா பேசுவார் இல்லையா? அப்படி பொய்யை பேசி பேசி அண்ணனுக்கு தொண்டை கட்டிக்கிச்சு போல. ஏம்பா நாம் தமிழர் தம்பிகளே, அவருக்கு யாராவது விக்ஸ் மாத்திரை வாங்கி கொடுங்கப்பா.
இது ஒவ்வொருத்தனும் வாரேன் போடலாம்.
கிச் கிச் விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச் கிச்ச போக்குங்க.
இப்போ சீமானுக்காக புதுசா வந்திருக்கக்கூடிய அடுத்த ஆதாரம் ஒளிப்பதிவாளர் சந்தோஷ். அன்னைக்கு ஈழத்துல என்ன நடந்துச்சு, சீமான் துப்பாக்கி பயிற்சி எடுத்த மாதிரிலாம் காட்டுறாரு, அந்த போட்டோடைய உண்மைத்தன்மை என்னன்னு சொல்லி இவர் சொல்றாரு. ஏன் இவர் சொல்றாரு அப்படின்னா அந்த போட்டோ எடுத்ததே இவர் தான்.
அந்த படம் என்னுடைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் வந்திருக்கப்ப கேட்டு அந்த துப்பாக்கியை வாங்கி போட்டோ எடுத்தது. அந்த போட்டோ எடுத்ததுல மொத்தம் ஆறு படங்கள் எடுத்தோம்.
சரி.
அந்த ஆறு படத்துல இரண்டு படம் நான் எடுத்தது, மீதி நான்கு படங்கள் அது கூடுதலா ஒன்று ரெண்டு எடுத்திருக்கலாம். அதை எடுத்தது அமரதாஸ்னு ஒரு புகைப்பட கலைஞர்.
சரி.
அவர் சுவிஸ்ல தான் இருக்காரு.
ம்.
அவரும் இதுக்கான என்டாஸ் பண்றதுக்கு தயாரா இருக்காரு. அதோட ஒரிஜினல் போட்டோஸும் எங்கிட்ட தான் இருக்கு. சோ இது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்த ஒரு படம்.
ஓகே ஓகே.
கடாபி அப்படின்ற ஒரு பர்சனை இவர் சந்திக்கவும் கிடையாது.
சரி.
இது வந்து இவர் ஒரு ஒரு ஹாலுசினேஷன்ல இருந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். அதையே அவர் நம்பவும் ஆரம்பிச்சிட்டாரு. அதையே மக்களும் நம்புவாங்கன்னு நம்பிட்டு.
ஆக மொத்தம் துப்பாக்கி பயிற்சி எடுத்தேன், அந்த பக்கம் சிங்கள ராணுவம், இந்த பக்கம் என் கையில ஏகே எண்பத்தி ஏழு இருந்துச்சு, அவன் சுட நான் சுட, அதுல ஒரு குண்டு வந்து என் வயித்துல பாஞ்சிருச்சு, அதுல உளுந்த ஓட்டை தான் என் தொப்புள் ஓட்டை, இப்படிலாம் சுட்டாரு. இதெல்லாம் உண்மையா சுடல, வாயில தான் வடை சுட்டுருக்கிறாரு. இப்ப அந்த வடையும் போச்சு.
வட போச்சே.
அதாவது விடுதலை புலிகளுக்காக எல்லாளன் அப்படின்னு சொல்லி ஒரு படம் ஒன்று பண்ணாங்க. எல்லாளன் நடவடிக்கையில தமிழர்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் இது. அந்த ஷூட்டிங்க்கு தான் சீமான் போனாரு. அதை படம் பிடிச்சது தான் இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ். ஆக மொத்தம் ஒரு சினிமா ஷூட்டிங்கை வச்சுட்டு தான் நஜ ஷூட்டிங்க்கு போன மாதிரி கதை கதையா வட வடையா சுட்டு பாவம் அந்த தம்பிகளை நம்ப வச்சிருக்கிறாரு.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
இந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் வந்து ஒரு விஷயத்தை வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா சொல்றாரு. இந்த ஷூட்டிங்காக தான் பிரபாகரனை சீமான் சில நிமிஷம் சந்திச்சாரு. இதை தவிர அவங்க சந்திச்சது உண்மைதான். இதை தவிர மற்ற எல்லாமே பொய். இது ஆமைக்கறி, இட்லி கறி, என்ன சோப்பு போட்டு குளிச்சாருன்னு சொல்ற எல்லாமே பொய் தான். மெயினா ஒன்று சொல்றாரு, பிரபாகரன் பக்கத்துல சீமான் இப்படி கையை கட்டிலாம் நிக்கவே இல்லை, நிக்கவே இல்லை, எடுக்கவே இல்லை, அது எல்லாமே எடிட்டிங்ன்றாரு.
இங்க வா.
ஆனா எனக்கு இதுதான் ஒரு ஆச்சரியம். சில நிமிடம் சந்திச்சுட்டு அதை ஒரு சினிமா கதை மாதிரி நல்லா கதை ஆச்சு விடுறாரு பாருங்களேன். அதுல ஒரு சாம்பிள் பாருங்க, அகம் டிவி வழியே அகத்திற்குள்.
என்னை இறுதி போர்க்கட்டத்தில் அழைத்து பாருங்க, என்னை பாதுகாப்பதே அவருக்கு பிரச்சனை. சுத்தி செல்லடித்துக் கொண்டிருக்கிறார்கள், போர் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் அப்படி போயிருக்கும் போது பாருங்க, ஒரு நான் ஒரு சாதா நான் ஒருத்தன் சாப்பிட்றேன், சாப்பிட்டா என்ன சாப்பிட்டு போக வேண்டியதானே. பின்னாடி ஒருவர் இருந்து எழுதி கொண்டிருக்கிறார். உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க,
உங்களால நம்ப முடிகிறதா பாருங்கன்னு சொல்றாரு. அவருக்கே நம்ப மாட்டாங்கன்னு தெரியும். எப்பெல்லாம் நம்ப மாட்டாங்கன்னு அவருக்கு டவுட் வருதோ அப்போ உஷாராயி தம்பிங்களை வேற விஷயத்துல டைவர்ட் பண்ணிடுவாரு. நோ சீமாண்ணா, நீ கண்டினியூ பண்ணா நான் கேட்கறேண்ணா, வேற வழி இல்லைண்ணா, கேட்டுதானே ஆகணும்.
உங்களால் நம்ப முடிகிறதா பாருங்க. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், என்ன சாப்பிட்டா சாப்பிட்டு போறாரு அவ்வளோதானே. பின்னாடி ஒருத்தன் எழுதிட்டே இருக்கான். அவன் என்னடா எழுதுறான்னு முத நாள் விட்டுட்டேன், மறுபடியும் எழுதுறான். ஒரு ஒரு தாளை வச்சு எழுதிட்டே இருக்கேன். இந்த சம்பலை இரண்டு முறை தொட்டார், இந்த கூட்டை நன்றாக சாப்பிட்டார், முழுக்க சாப்பிட்டார், இந்த கறியை ஆள் தொடவே இல்லை, இதை வந்து இது இது இதை இதை சாம்பார் ஊற்றி கொண்டார், இதை தவிர்த்து விட்டார், இதை எழுதிக்கிட்டே இருக்கேன்.
டேய், மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றா.
போரு உச்சத்துல நடக்கிற நேரம், தமிழர்களை சிங்கள ராணுவம் கொத்து கொத்தா கொன்னு குவிக்கிற நேரம், Tamil பெண்களை கற்பழிச்சு சீரழிக்கிற அந்த நேரத்துல களத்துல நிக்கிற அந்த வீரர்கள் சீமான் வந்து என்னத்தை சாப்பிட்டாரு, எதை நல்லா விரும்பி சாப்பிட்டாரு, இந்த சம்பாவை ரெண்டு தடவை தொட்டுக்கிட்டாரு, இந்த சாம்பார் நாலு கரண்டி ஊத்திட்டாரு, இந்த கரை இந்த கறியை வந்து விரும்பி சாப்பிட்டாரு, அந்த பொரியலை வந்து தொட்டுக்கவே இல்லை, ஏன்னா அதுல வந்து உப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சீமான் பின்னாடி நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம்.
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
இன்னும் இதோட முடியல, மீதியும் கேளுங்க, இதுக்கு என்ன காரணம்னு அவரே சொல்லுவாரு.
அதான் ஒரு கேட்டேன், இது ஏன்ப்பா சாப்பிட்றதை எழுதிக்கிட்டு இருக்கேன்னு. இல்லை நான் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஏப்பா எழுதுறேன்? இல்லை அன்னைக்கு அனுப்பணும். ஒரு தலைவன் தன் தம்பி என்ன சாப்பிட்றாருங்கிறது எனக்கு அனுப்பு.
எப்படி இருக்கு பாருங்க.
அதாவது பிரபாகரன் ஈழ தமிழர்களுக்காக போராடினாரு. அவரை இப்போவும் தலைவராக பல பேர் கொண்டாடுறாங்க. இப்படியாப்பட்ட ஒரு ஆளை ஏதோ ஒரு முனியாண்டி விலாச சமையல்கார மாதிரி மாத்திர பெருமை வந்து நம்ம சீமானுக்கு தான் சேரும். இலங்கை அரசாலேயே முடியாததை சீமான் சாதிச்சு காட்டிட்டாரு. இதை மட்டும் ராஜபக்சே பார்த்தாருன்னா சீமானுக்கு கை கொடுத்து ஹேண்ட் ஷேக் பண்ணுவாரு.
அண்ணா கை கொடுங்கண்ணே.
எதுக்குடா?
அண்ணா கை கொடுங்கண்ணே சொல்றேன்.
எதுக்கு?
கொடுங்கண்ணே. நீ பெரிய மாவீரனே.
அதெல்லாம் கிடையாது.
உனக்கு தெரியாதுண்ணே.
என்ன தெரியாது?
ஒரு மாமிச மலையே செதுக்கிட்டேனே.
நெக்ஸ்ட் ஒரு கேட்ஜெட் நியூஸ். இன்னைக்கு பல்லு இல்லாத குழந்தை கூட செல்லு யூஸ் பண்ற அளவுக்கு காலம் மாறி போச்சு. அதுலேயும் இந்த பாதி கடிச்சு வச்ச ஆப்பிள் அதை யூஸ் பண்ணா ஊர்லேயே அவர் தான் கெத்து அப்படின்ற மாதிரி ட்ரெண்ட் உருவாயிடுச்சு.
காசு இல்லை, ஒன்றும் இல்லை, ஆனால் மொபைல் வச்சிருக்கேன், ஐஃபோனு. சீன் போடுவாங்க சில பேர்லாம், கையில் ஒன்று இருக்காது, சீன் போடுறதுக்கு ஒன்றும் குறைச்ச மாதிரி கிடையாது, அது மாதிரி கரெக்டாக போட்டுட்டு இருப்பாங்க.
ஆப்பிள் மோகம் எந்த அளவுக்கு முத்தி போச்சு அப்படின்னா, ஒருத்தரால் ஆப்பிள் ஃபோன் வாங்க முடியல, அவர் ஆண்ட்ராய்டு ஃபோன் தான் வச்சிருக்கிறாரு அப்படின்னா கூட அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனோட ரிங்டோனில் ஆப்பிளோட ரிங்டோனை வச்சு கெத்து காட்டுற அளவுக்கு ஆப்பிள் மோகம் பயங்கரமாக முத்தி போச்சு. ஆனால் என்னதான் பெருமைக்காக ஐஃபோன் வாங்கினா கூட இன்னைக்கு ஐஃபோன் வச்சிருக்க பல பேருக்கு அதில் இருக்க ஃபீச்சர்ஸ் கூட தெரியல. ஐஃபோனில் ஒரு ஃபீச்சர் ஒன்று இருக்குது. நம்மளுக்கு யாராவது ஃபோன் பண்ணி ஃபோன் எடுக்கல அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாய்ஸ் மெயில் அனுப்புகிற ஆப்ஷன் இருக்குது. அதாவது அந்த வாய்ஸ் மெயிலாம் என்னன்னா, ஃபுல் ரிங் அடித்து கட் ஆனதுக்கப்புறம் அதில் நம்மளோட வாய்ஸ் வரும். இந்த மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணீங்க, என்னால் ஃபோன் எடுக்க முடியல, நீங்கள் என்ன சொல்லணுமோ அதை இப்போ ஒரு பீப் சவுண்டு வரும், அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லணுமோ சொல்லி வைங்க, நான் அதை கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதில் ஒரு ஆப்ஷன் இருக்குது. சரி, அந்த ஆப்ஷனை செட் பண்ணி வச்சா அதுலேயே ஒரு சிலர் வாய் மனுஷர் பாய் வாய்ஸ் மெயிலாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நான் சொல்கிறதே கேளுங்க அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸ் மெயில் கூடயே வாதம் பண்ணுறாங்க. இன்னும் சிலர் ஏம்பா ஃபோன் எடுத்தா மடமடன்னு பேசுறான், மூஞ்சில் அடிச்ச மாதிரி வச்சுட்டானே பாடுறான். இன்னும் சிலர் இருக்காங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஏன் மன்சூர் பாய் இவ்வளோ தூரம் பேசுற நேரத்துக்கு என் ஃபோனை அட்டன் பண்ணியே நீங்க பேசியிருக்கலாம்னு சொல்லி அந்த வாய்ஸ் மெயிலே வச்சு செய்கிறாங்க.
Voice mail. Hello, டேய் ஃப்ரீயா இருக்கேன்னு தான் எனக்கு தெரியும், பேசு. ஹலோ
ஐயா, அது வாய்ஸ் மெசேஜ்.
பேசுறான் பேசுறான். ஹலோ
ஐயா, அது வாய்ஸ் மெசேஜ், ரெக்கார்டட் மெசேஜ்.
லைன்ல இருக்கான்டா.
அது
ஹலோ, கிட்னிக்கு ஆபீசர் ரோடான்னு சொல்லு.
அது வாய்ஸ் மெசேஜ்னே. இப்ப நீ பேசுன ஐயோ, நான் படிப்பறிவு இல்லாதவனா?
டேய் படிப்பறிவு இல்லாதவனே, கால்
நானா?
இந்த பாருடா, கால் போகுதுடா.
ஐயோ, இது ரெக்கார்டட்.
நாற்பத்தி.
இப்ப நம்ம பேசுறதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும். அவன் அதுக்கப்புறம் அதை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இப்படி ஐஃபோனை பற்றி முழுசாக தெரியலனாலும் அதை இவ்வளோ லட்சக்கணக்கான காசு கொடுத்து வாங்குறதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், அது வச்சிருந்தா ஏ ஏரியாவில் கெத்து. இன்னும் கூடுதலாக ஒரு காரணம் ஒன்று சொல்லுவாங்க, ஐஃபோன் வந்து பயங்கர செக்யூரு, அதை வச்சிருந்தா யாராலையும் ஹேக் பண்ணவே முடியாது, பயங்கர செக்யூருன்னு சொல்லி அதுக்கு முட்டுல வேற கொடுப்பாங்க.
என்னை யாராலையும் அழிக்க முடியாது.
உண்மைதான், ஐபோன் வச்சிருந்தா ஹேக் பண்ண முடியாது, வெளியே இருந்து யாராலையும் ஹேக் பண்ண முடியாது. ஆனா ஐபோன்காரனே அவனோட கஸ்டமரை ஹேக் பண்றான்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று கலிஃபோர்னியா கோர்ட்ல இப்போ வந்திருக்குது. அந்த கேஸ்ல என்ன புகார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொதுவாகவே ஐபோன்ல சிரின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்கு. அதுகிட்ட ஹே சிரி கால் ஃபாரூக் அப்படின்னா ஃபாரூக்கு கால் போகும். ஹே சிரி நாலு கூட்டல் ஏழு கூட்டல் எட்டு கூட்டல் எண்பத்தி ஏழு வகுத்தல் எத்தனைன்னு கேட்டால் அதோடைய கணக்கை சொல்லும். ஹே சிரி இந்திய மக்கள் எல்லாருக்கும் பதினஞ்சு லட்ச ரூபா தருவேன்னு சொல்லி ஏப்ரல் ஃபுல் பண்ணாரு, அவருடைய பேர் என்னன்னு கேட்டா நம்ம ஜியோட பேரை சொல்லும்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ இந்த ஐபோனுடைய சிரியோடைய மகிமையை நானே உங்கள்கிட்ட சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஹே சிரி, கொஞ்சம் Siri, four plus eight plus eight how much? Zero தான். பார்த்தீங்களா, கரெக்டாக சொல்லிச்சு. நான் கூட பெருமைக்கு தான் ஐபோனை வச்சிருக்கேன், ஏன் வாங்கினேன்னு எனக்கே தெரியாது.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஆனால் அந்த சிரி வாய்ஸ் அசிஸ்டன்ட் வந்து நம்ம ஹே சிரின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணணும், இதுதான் ரூலு. ஆனால் ஐஃபோன் கம்பெனிக்காரன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, நம்ம சாதாரணமாக அன்றாடம் பேசக்கூடிய எல்லா வாய்ஸையும் ரெக்கார்ட் பண்ணி அதை குறிப்பிட்ட டேட்டா, அந்த டேட்டா வந்து குறிப்பிட்ட கம்பெனிகிட்ட கொடுத்து அதை விற்பனை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த கேஸில் குறிப்பிட்டிருக்குது. இப்போ இவ்வளோ நேரம் பேசக்கூடிய இந்த மசாலோடைய கூட அவன் ஒட்டு கேட்டுட்டு தான் இருப்பான். ஒட்டு கேட்குறியாடா பாடி சோடா.
ஃபாலோ பண்றியாடா பாடி ஸ்டுடா, அடிச்சு பல்லலாம் கட்டுவேன்.
இந்த கேஸை விசாரித்த கலிஃபோர்னியா நீதிமன்றம் ஐஃபோன் வந்து இந்த மாதிரி விதியை மீறி அதை வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி மற்றவங்க கிட்ட கொடுத்ததுனால இந்த ஐஃபோன் கம்பெனிக்கு தொண்ணூற்றி அஞ்சு மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் எட்நூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபா அபராதம் விதிச்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன, ஜட்ஜ் அப்செட் ஆகி, ஏண்டா நீங்க மூணு பேரும் கூட்டுக்கலவனையா இருந்துகிட்டு சட்டத்தையா ஏமாத்துறீங்கன்னு மூணு பேரும் ஒரே லாக்கப்ல பதினஞ்சு நாளைக்கு கிடக்குறான்னு ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டாரியா ஜட்ஜ்மெண்ட்.
இப்போ இந்த மாதிரி பெருமைக்காக ஐஃபோன் வாங்கின யூசருடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, மற்ற ஃபோன் வாங்கினாதான் அலோ அலோ அலோன்னு கேட்டு ஹேக் பண்ணுறான்னு தான்டா லட்சக்கணக்கில் கொடுத்து ஐஃபோனை வாங்கினோம், நீ ஏன் இப்படி ஹேக் பண்ணா நாங்கள் எங்கடா போவோம்னு சொல்லி அழுது புலம்புற அளவுக்கு ஆகி போச்சு.
ஒவ்வொரு வீட்லையும் வீட்டை விட்டு கிளம்பும்போது தெரியாதவன்ட்ட பார்த்து பழகுங்கப்பா, தெரியாமட்ட பார்த்து பழகுங்கப்பான்னு சொல்லுவாங்கடா. பழகுன நீங்களே இப்படி பண்ணா இனி யார்ட்டடா பார்த்து பழகுறது? போங்கடா.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூர்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
பராக்.